எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு என்ன உருவத்திலலாம் வரும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் குலதெய்வத்தை பற்றி இருக்குது. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் குலதெய்வ அருள் பெற அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருதா இல்லையா, குலதெய்வம் வீட்டில் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், இதை பற்றிலாம் நிறைய வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி எந்தெந்த உருவத்துலலாம் வரும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து வணங்காதது தான் ரொம்ப வந்து கஷ்டப்படுறோம். குலதெய்வத்தை நினைக்காததும் குலதெய்வத்தை வழிபடாதது தான் நம்ம வந்து கஷ்டத்துக்கு காரணம். நம்ம எவ்வளவோ இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வத்தை வணங்கினாதான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும். நீ இஷ்ட தெய்வம் வரம் கொடுக்கணுன்னா குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது குலதெய்வம் வந்து வழிவிட்டால் தான் இஷ்ட தெய்வமே வீட்டுக்குள்ளே வர முடியும். அதுவும் உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்க முடியும். நீங்கள் எவ்வளோ தான் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் அதனோட பலன் வந்து உங்களுக்கு சரியாக கிடைக்கணும்னா குலதெய்வத்தை வழிபட்டால் மட்டுமே உங்களுக்கு வந்து அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். அப்போ குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டுக்கு எப்படி எந்த உருவத்தெலாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு எப்படி வரும்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து வீட்டுக்கு வருது எதேச்சியாக. அதாவது உங்கள் வீட்டில் உள்ள குழந்தை கிடையாது, எதேச்சியாக உள்ள குழந்தை வந்து அன்னைக்கு வந்து அதுக்கு குழந்தைக்கு பிறந்த நாளாக இருக்கலாம், இல்லை சும்மா வந்து ஏதோ ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிட்டோ இல்லை சும்மாவோ உங்கள் வீட்டுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வரலாம். அப்படி வரும்போது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த நேரம் வந்து ஒரு பூஜை பண்ணி கொண்டு இருக்கலாம், பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஒரு இல்லை ஒரு நல்ல காரியத்தை பற்றி நினைத்து கொண்டு இருக்கலாம். அந்த நேரம் பார்த்து அந்த குழந்தை ஒரு ஸ்வீட்டோடையோ இல்லை சும்மாவோ சிரிச்சுக்கிட்டோ உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த குழந்தை அடி எடுத்து வரும்போது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது, உங்களுக்கு ஆசைகள் வழங்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குலதெய்வம் எப்படி வரும்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஜீவன்கள் மூலமாக வரும். இந்த கட்டெரும்பு சொல்லுவோம் இல்லையா, கட்டெரும்பு வந்து அது வரும், காக்கா வரும், அடுத்து வந்து அணில் வரும், சிட்டுக்குருவி வரும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாய் வந்து திடீர்னு வரும். அதாவது உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடியதை தவிர்த்துட்டு திடீர்னு எதேச்சியாக எங்கேருந்தோ வரும். ஒரு கன்றுக்குட்டியோட பசுமாடு வரும், இல்லை காளை மாடு வரலாம், நாய் வந்து வரலாம், பூனை வரும்.
மயில், புறா இந்த மாதிரி ஒரு ஜீவராசிகள் வந்து எதேச்சியாக அன்னைக்கு தான் திடீர்னு வருது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வ அருள் இருக்குன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் வளர்க்கக்கூடியதை தவிர திடீர்னு வந்து உங்கள் வீட்டு வாசலில் நிற்கும். பசுமாடும் கன்றும் வந்து உங்கள் வீட்டில் நின்றுச்சுனாலே அது மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்றுத்தரும். காளை வந்து வந்து நின்றுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சிவனோட ஒரு அருளை பெற்றுத்தரும். இப்படி ஒவ்வொன்றும் வந்து நம்மளுக்கு வந்து வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. காகம் வந்து நம்ம பித்ருக்களின் அம்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிகளும் திடீரென்று உங்கள் வீட்டுக்கு வருது. இந்த மாதிரி இறை சக்திகள் கொண்ட ஜீவன்கள் வருவதன் மூலம் உங்களுக்கு வந்து குலதெய்வ அருள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதோட மூணாவது இது என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்குது வர்றதுன்னா எப்படின்னா, குறி சொல்பவர்கள் மூலமாக குலதெய்வம் வரும். அதாவது உங்கள் வீட்டில் இருக்க நடக்க போகிற துக்க விஷயம், நல்ல விஷயம், உங்கள் வீட்டில் என்னென்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்கிறதுக்காக இந்த குறி சொல்பவர்கள் மூலமாக வரும். அதாவது இந்த குடுகுடுப்புக்காரர்கள், இந்த குறி சொல்பவர்கள் மூலமாக உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வரும். வாசலில் நின்று வந்து உங்களுக்கு நிறை குறைகளை சொல்லி உங்களுக்கு என்ன இருக்கோ அதை சொல்லும். நான்காவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு கனவுகளில் வந்து குழந்தைகள் சிரித்து கொண்டோ இல்லை வயதானவர்களோ, இந்த வெள்ளை சட்டை ட்ரெஸ் போட்டுட்டு வயதானவர்கள் வருவார்கள். சட்டை அணியாமல் வேஷ்டி மட்டும் கட்டிட்டு வருவாங்க. பெண்கள் வருவாங்க, சுமங்கலி பெண்கள் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, இந்த மாதிரி முனிவர்கள் வருவாங்க. இந்த மாதிரி வந்து சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து கனவுல வரும்போது உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்படித்தான் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இந்த ரூபத்தில் தான் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்து வருது அப்படின்னு நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஐந்தாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து வருதுன்னா நம்மளை சுற்றி, நம்ம வீட்டை சுற்றி இல்லை நம்ம எதேச்சியாகவே நல்ல தெய்வீகமான மரங்கள் செடிகள் வளர ஆரம்பிக்கும். அதாவது வேப்ப மரம், வில்வ மரம், துளசி, இந்த மாதிரி நல்ல நாகலிங்க மரம், இந்த மாதிரி ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்த மரங்களோ செடிகளோ தானாக வளரும். தானாக வளர்ந்து நம்ம வீட்டை சுற்றி காவல் காக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு இந்த ஒரு தெய்வீக மூலிகை மூலமாக நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆறாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பிரசாதம் வரும். அதாவது எந்த கோயிலில் இருந்தோ உங்களுக்கு பிரசாதம், மஞ்சளோ சந்தனமோ விபூதியோ குங்குமமோ பஞ்சாமிர்தமோ இல்லை ஏதோ தாலி சரடு இந்த மாதிரி பூ ஏதோ ஒன்று ஒரு கோயிலிருந்து பிரசாதமாக நம்ம வீடு தேடி வரும். அந்த பிரசாதம் மூலியமாக, அந்த தெய்வத்தின் மூலியமாக நம்ம குலதெய்வம் நம்மளை தேடி வரும். அந்த மாதிரி பொருட்களோடு சேர்ந்து நம்ம குலதெய்வம் நம்மளை தேடி வரும். இல்லையா நம்ம குலதெய்வ கோயிலிருந்தே யாராவது வந்து இந்த மாதிரி குலதெய்வ கோயிலில் வந்து பூஜை பண்ணோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகலாம். இப்படி இந்த மூலமாக நம்ம குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும்.
ஏழாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வ சாமியாடிகள்னு இருப்பாங்க நம்ம கோயில்களில். சில நேரங்கள் அவங்களே வந்து சில நேரங்களில் நம்ம வீடு தேடி வந்து நம்மள்கிட்ட வந்து குறி சொல்லி விட்டு சில நேரங்கள் குலதெய்வம் அப்படியும் வருவதுண்டு. எட்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து தங்க நகைகள் அதிகமாக வாங்குவோம். இது வந்து சில வீட்டுகளில் நடக்கும். தங்க நகைகள் அதிகமாக வாங்குவோம். எப்படின்னா குலதெய்வத்து சில தெய்வங்களுக்கு வந்து நகை, அதாவது அணிகலன்கள் பிடிக்கும். அதாவது தங்க ஆபரணங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அதை வந்து அதிகமாக நம்ம அந்த வீட்டில் நம்ம வாங்கும்போது அதன் மூலமாக நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு அணிகலன்கள் மேலே பிரியமாக இருக்கும். எது அது பிரியமாக இருக்கோ அதை வந்து ஈர்க்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து அதிகமாக தங்க நகைகள் சேரும். அதன் மூலமாக குலதெய்வம் அவங்க வீட்டுக்கு வரும். ஒன்பதாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பசியால் வந்து அதாவது முற்றும் துறந்த துறவி, அதாவது எதுவுமே இருக்காது அவங்கள்ட்ட, சொத்து பத்து எந்த இதுவும் இல்லாமல் முற்றும் துறந்த துறவிகள், ஆன்மீகவாதிகள். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதாவது போஜனம், அன்னம், இதை மாதிரி சாப்பாடு ஏதோ வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து அதை கொடுக்கும்போது குலதெய்வம் அந்த ரூபத்தில் வந்து நம்மள்கிட்ட வந்து அதை வாங்கி கொண்டு செல்லும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். அந்த ரூபத்தில் வந்து நம்ம வந்து கொடுக்குறத அது நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதமாக வழங்கிட்டு போகும். சில நேரங்களில் வந்து 10வது அறிகுறியாக சித்தர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதன் மூலமாக குலதெய்வம் வரும். சித்தர்கள்னால் எப்படின்னா அவங்க வந்து நம்மள்கிட்ட வந்து ஏதோ நம்ம பணம் ஏதோ கொடுக்குறோன்னா அதையெல்லாம் வாங்காமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிவிட்டு அவங்க வந்து நம்ம ஒரு பழமோ இல்லை ஒரு அன்னமோ கொடுக்கறத வாங்கிட்டு போவாங்க. நான் கூட சில நேரங்களில் பார்த்துருப்பேன். நான் வந்து ஏதோ யாசகம் பெறுறாங்களே சொல்லிட்டு நம்ம வந்து காசை கொடுக்க போனால், ஆனால் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து காசு வாங்க வரலம்மா, நீங்கள் ஏதாவது பசிக்கு ஏதாவது கொடுங்க, பழமோ இல்லை ஏதோ அது கொடுங்க, நான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்றவங்க வந்து குலதெய்வம் அந்த மாதிரியும் நம்ம வீட்டுக்கு வரும். பொதுவாக குலதெய்வம் இப்படி தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து தேடி வரும். ஏதோ ஒரு ரூபத்தில் தான் நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் தேடி வரும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ, ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போதோ, ஏதோ வந்து உள்ளே நுழையும் போது அதை நம்ம வந்து விரட்டாமல் அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்துட்டு நம்ம மனசார கொடுத்துட்டோம்னா நம்ம குலதெய்வம் சந்தோஷப்பட்டு நமக்கு நல்ல ஆசிகளை வழங்கி விட்டு நம்மளுக்கு வந்து கூடவே இருக்கும். நம்ம அந்த பூஜை பண்ணும்போது பொதுவாகவே சொல்கிற, பூஜை பண்ணும்போதோ நம்ம நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போதோ யாரோ வந்து நம்மள்கிட்ட வந்து யாசகம் கேட்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஜீவன் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்ற போது நம்ம அதை திரத்தாமல் அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து மனசார நம்ம அனுப்பும்போது குலதெய்வம் சந்தோஷமாக நம்ம வீட்டில் வந்து குடிக்கொள்ளும்.
இதுதான் வந்து குலதெய்வம் எந்தெந்த ரூபத்துலலாம் வரும் அப்படின்றதுக்கான பதிவு இது. இந்த சேனலில் வந்து நிறைய வந்து குலதெய்வ அருள் பெற, குலதெய்வம் இருந்தால் என்ன அறிகுறிகள் இருக்கும், குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு வரவழைக்கலாம் அப்படின்னு நிறைய பதிவுகள் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா வீடியோக்களையும் பார்த்து குலதெய்வம் அருள் இருந்தால் தான் நம்ம வீட்டில் வந்து நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா அந்த குலதெய்வ அருள் இல்லைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு போவீங்க, சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது எதுவுமே உங்களுக்கு கையில் எட்டாது. நீங்கள் என்ன தான் உழைப்பு போட்டாலும் அந்த அளவுக்கு போக முடியாது, ரீச் ஆகாது. நீங்கள் குலதெய்வ அருள் மட்டும் இருந்தால்தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றியாகும். குலதெய்வ அருள் மட்டும் இருந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாக நடக்கும். மறக்காமல் வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம வழிபடுறத காலங்காலமாக வச்சுக்கிறணும். குலதெய்வம் தெரியாட்டாலும் அதை தேடி பிடிச்சி அதை நம்ம வந்து வழிபடும் போது நம்மளை மிக உயரத்தில் கொண்டு போய் வைக்கும் குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு அடுத்து வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்குள்ளே வரவழைப்பது அப்படின்றத பற்றி போடுறேன். குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றத பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.